ஒரு சட்டி வரைக்கும் இப்போ தான் சோறு வச்சேன் உனக்கு, சாப்பிட்டுட்டு தான் நிற்க. இப்போ ரெண்டாவது அவளுக்கு வச்ச சோத்தை அவள் திங்காமல் வச்சிருக்கா. உனக்கு என்ன அப்படி பறந்துக்கிட்டே இருக்க எந்த நேரமும்? என்ன சாப்பாடு கொடுக்காம போட்டிருக்கணும்? இப்படிலாம் இது பண்ணாத பார்த்துக்கோ, அப்புறம் அம்மா அவுத்தே விட மாட்டேன். ரொம்ப போடுற நீலாம் வர வர. அப்புறம் இப்போ ஃபோன் பேசும்போது கத்தாதன்னு சொல்லுதே, அங்கே நின்று குதி குதின்னு குதிக்க. யார் போனால் உனக்கு என்ன? ஆ, உன்னை யாராவது தேடுதாங்களா? இல்லை இல்லை. அப்புறம் நீ எதுக்கு போய் பக்கத்து வீட்டில் எவன் வந்து என்ன பண்ணிட்டு போனால் உனக்கு என்ன? பெரிய பாதுகாக்கிறதுக்கு குதிக்க அந்தால கூச்சி கூச்சி குதைச்சி குலைச்சி காலை ஒடிச்சு வச்சது தான் மிச்சம் நீ. இப்போ எந்திரி பார்ப்போம், எந்திரி எந்திரி. இவனை அவுத்து விடாது, அப்படின்னா தான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கட்டும், அப்படின்னா தான் சரி வருவான் அவன். பார்த்துட்டு இருக்கான் பாரு, அங்காரு முழிக்காம பாரு. முழிக்காத, எல்லாத்தையும் கேட்டுட்டு முழிக்காத. பெரிய இவன் பெரிய செக்யூரிட்டி வேலை பார்க்கியோ மற்றவங்களுக்கு. செக்யூரிட்டி வேலை பார்த்ததெல்லாம் போதும், நம்ம வீட்டுக்கு பார்த்தா போதும். எவனும் எதுவும் செய்ய மாட்டான் உனக்கு. சும்மா வேஷம் போட்டுட்டு வந்து சாப்பாடு கொடுக்க இங்கே பெறல இங்கே என்ன நடக்குன்னு பார்த்துட்டு போய் அப்படியே அடுத்த இடத்துல போய் கக்குவான் அவன். வாங்கி திங்காத நீலாம் மானங்கட்ட பையில. உனக்கு நான் சோறு போடுதம்ல, என்கிட்ட மாத்திரம் சாப்பிடு. எல்லாம் சும்மா விஷத்துக்கு தான் வந்து பார்த்துட்டு போவானுங்க சோறு போடுதேன்ட்டு. நீ அங்கே வாங்கி வாங்கி தின்னுட்டு குதிக்க அந்தால கடந்து. நீ அங்கே போனான்னா உன்னை தூக்கி மிதித்து வெளியில் தள்ளி விட்டுருவானுங்க. சும்மா வாங்கிட்ட இங்கே மாத்திரம் வந்து பாசத்தை காமிச்சிட்டு நடிச்சிட்டு போகிறானுங்க. நீ அப்படி இருக்கவன்ட்ட போய் இதை பாசத்தை காமிக்க. அதெல்லாம் வேஷம் வேஷம் தெரிஞ்சுக்கோ. புரியுதா? மண்டையில் புரியுதா? அப்படி இங்க வா வா, எந்திரி, அவுத்துடுதே. அம்மா கிட்ட மாத்திரம்தான் இருக்கணும். அம்மாட்டையும் ஜெர்சாட்டையும் மாத்திரம்தான் பாசம் காட்டணும். இங்கே வீட்டாளுக்கு மாத்திரம்தான் அடங்கணும். வேற எவனுக்கும் வந்து வாலாட்டிக்கிட்டு ஓடக்கூடாது அவங்க பின்னாடி. புரியுதா? அப்படி இங்கே என்ன பாரு, உன்ட்ட தானே அம்மா பேசுதம்ல. எங்க வேற அவ சோத்த திங்கலாம். நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், அவ சோற திங்கா, நீ அங்கே முழிச்சிட்டு இருக்க ப்ரோடி. ஆள அங்கே பாரு ஜெர்சு, நான் அம்மா எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், சோத்து பார்க்காட அவ தின்னுட்டு இருக்கான்ட்டு. எவ்வளோ திமிரு உனக்கு என்ன, திண்ணி பண்டார பயலாலாட்டிட்டு. ஆள உன்ட்ட தானே பேசுதேன்னா அங்கே எதுக்கு பார்க்க நீ பண்ணி? ஆ சுசி, நீ எல்லா சோத்தையும் தின்னலாம், அவ திங்கட்டும். நான் நீ இரு, பட்னியா இரு. ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், இப்போ அவ சாப்பிட்றது உனக்கு கண்ணு உறுத்துதுன்னா அப்படி. இங்கே பாரு திருட்டு முழி முழிக்கிறத பாரு, கண்ணு உருட்டி உருட்டி அங்கே முழிக்காவா, எல்லாத்தையும் சாப்பிடுதாளா இல்லை என்ன பண்ணுதான்ட்டு. இப்போ எந்திரிச்சு குதி பார்ப்போம், குதி எந்திரி, கத்து பார்ப்போம்.
சரி, சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு மரமண்டையா இராத. ஆ?
அது சும்மாவே மரமண்டை தான் இருக்கும்.
கொஞ்சமாவது புத்தி எங்காவது இருக்கணும். வளர்க்க முதலாளிக்கு கொஞ்சமாவது நன்றியோட இருக்கணும். நன்றி இருக்க, பட் ஆனால் யாரு கிட்ட போகிற நன்றி காமிக்கிறதுக்கு? துரோகி கிட்ட போய் நன்றியை காமிக்க உன் பாசத்தை. அந்த பாசம் எவனுக்கும் செல்லுபடி ஆகாது. அவனுக்கு எதுவுமே வந்து பண்ண மாட்டானுங்க. நான் மாத்திரம்தான் ஒன்றுன்னா உனக்கு ஓடியாருவேன். உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா ஏதோ ஒன்றுனாலும் நான் தான் ஓடியாந்து பார்ப்பேன். காலு நேற்று நைட்டு நான் தானே தடவி விட்டேன். அவனா ஓடியாந்து உனக்கு பார்த்து விட்டான்? சொல்லல, பதில் சொல்லு. அம்மா தானே தடவி விட்டேன். இல்லை உங்கள் அப்பா வந்து பண்ணாரா, இல்லாட்டா பக்கத்து வீட்டுக்காரன் ஓடியாந்து உனக்கு சோறு போட்டான்னு நீ அவனுக்கு வாலாட்டிகிட்டு இருந்தவன்ட்ட யோசிக்க. ஓய், இங்கே அம்மாட்ட பேசுகிறோம்ல, கேட்டுக்கிட்டு இருக்கணும். வேற எங்கேயும் கான்சென்ட்ரேட் போகக்கூடாது. இங்கே பாரு எப்படி கேட்டுட்டு இருக்கா பாரு. ம், எனக்கு பாரு. அந்த மாதிரி இருக்கணும் அம்மாக்கிட்ட. புரிஞ்சிச்சா? நன்மைக்கு சொன்னால் அம்மா நன்மைக்கு தான் சொல்லுவான்னு நினைக்கணும். புரிஞ்சிச்சு? சரியா? சரி, இனிமேல் திட்ட மாட்டேன் அம்மா. ஓகேவா?